ஐயப்பன் வரலாறு. ஐயப்பன் வரலாறு பாகம் பதினான்கு. ஐயப்பன் வரலாறு. லீலாவதி ஆகிய நான் காலவ மகரிஷியின் அன்பு மகள். அத்திரி மகரிஷியின் மைந்தனான தத்தாத்ரேயன் என்பவருக்கும் எனக்கும் திருமணம் அற்புதமாக நடைபெற்றது. நாங்கள் இருவரும் ஒருமித்த கருத்தோடு இனிதாக இல்லறம் நடத்தி வந்து கொண்டிருந்தோம். சாபம் பெறுதல். திருமணம் நடந்து சில காலங்கள் ஆயின. இந்நிலையில் எனது பதியானவருக்கு தவத்தின் மீது ஆர்வம் அதிகரித்து இல்லற வாழ்க்கையை விடுத்து துறவரம் போக அவர் மனம் ஆவல் கொண்டது. தத்தாத்ரேயர் தனது மனதில் இருந்த எண்ணங்களை தனது மனைவியான லீலாவதியிடம் பகிர்ந்து கொண்டார். அவர் தவம் புரிய விருப்பம் கொள்வதை அறிந்த லீலாவதி மிகுந்த கோபமும் ஆவேசமும் கொண்ட வார்த்தைகளால் தனது கணவரை பேசத் தொடங்கினாள். அதாவது, தாங்கள் தவம் செய்ய நினைக்கிறார்கள் என்றால் என்னை ஏன் திருமணம் செய்தீர்கள் என்றும், இல்லறத்தில் ஒருவரின் தேவையை இன்னொருவர் நிறைவேற்றி வைப்பது தலையாய கடமையாகும். நான் உங்களின் தேவையை நிறைவேற்றி வைப்பதும் நீங்கள் எனது தேவைகளை நிறைவேற்றி வைப்பதும் நல்ல அறமாகும். அதுவே சிறந்த இல்லறமும் கூட என்றும், இந்த உலகத்தை எவர் வேண்டுமானாலும் ஆளலாம். அரசனாக கூட இருந்தாலும் என் வாழ்நாளில் தாங்கள் மட்டுமே எனக்கு முடிச்சூடிய அரசன் ஆவீர்கள். நீங்களே எனது கணவரும் ஆவீர்கள். யார் வேண்டுமாயினும் மகாராணியாக இருக்கும் பட்சத்திலும் நானே உங்களுக்கு மகாராணியாவேன். நானே உங்களின் மகிஷியும் ஆவேன் என்றும் எந்நிலையிலும் உங்களை விட்டு பிரியமாட்டேன். உங்களையும் என்னிடம் இருந்து பிரிந்து செல்ல விடமாட்டேன் என்றும் மிகுந்த ஆவேசத்துடனும் அதே சமயம் தனது கணவரின் மீது கொண்ட அன்புடனும் பேசிக்கொண்டே இருந்தாள். தத்தாத்ரேயன் தனது மனைவிக்கு எடுத்துரைக்கத் தொடங்கியும் அவள் கொண்ட பிடிவாதத்தை அவள் விடவில்லை. இதனால் சினம் கொண்ட தத்தாத்ரேயன் தனது மனைவியான லீலாவதியைக் கண்டு, நான் என்ன தவறு செய்யவா செல்கின்றேன்? தவம் தானே செய்ய நினைக்கின்றேன் என்றார். மகாராணி மகாராணி என்று கூறிக்கொண்டு இருக்கிறாய். உனக்கு நிதானம் இருக்கின்றதா? அரசாலும் ஒருவருக்கு நிதானம் வேண்டும். நிதானமாக எவ்வித தகுதியும் இல்லாதவர்கள் எவ்விதம் அரசாள இயலும் என்றும் மகிஷி மகிஷியாவேன் என்று உரைத்து கொண்டு இருக்கின்றாயே, நீ செய்த இப்பிழைக்கு மகிஷாவான எருது உருவம் கொண்டு அசுர குலத்தில் பிறந்து அரக்கியாக வாழ்ந்து துன்பப்பட்டால் தான் உனக்கு ஞானம் பிறக்கும் என்று கூறி என்னை அரக்கியாக பிறந்து மடிய சாபம் இட்டார் என்று கூறினாள். நான் கொண்ட எனது எண்ணங்களே என்னுடைய இந்நிலைக்கு காரணமாகும் என்று தனது முற்பிறவி கர்மாவை எடுத்துரைத்தாள். லீலாவதியின் வேண்டுகோள். எனக்கு இருந்த சாபத்தை நீக்கி எனக்கு புத்துயிர் அளித்த ஐயனைக் கண்டு இரு கரம் இணைத்து கூப்பியபடி, இனி நான் தங்களுக்கு உரியவள் என்றும் தங்களுக்கு மட்டுமே சொந்தமானவள் என்றும் என்னை தாங்கள் திருமணம் செய்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் வேண்டி நின்றாள் லீலாவதி. மணிகண்டனின் முடிவு. லீலாவதியின் கூற்றுகளை கேட்ட மணிகண்டன் லீலாவதியிடம் யாது உரைப்பது என்று அறியாமல் அமைதி காத்து கொண்டிருந்தார்.
சிறிது நேரத்திற்கு பின்பு தனது பிறப்பின் நோக்கம் யாது என்றும் இந்த ஜென்மத்தில் தான் என்ன செய்ய இயலும் என்பதை பற்றியும் லீலாவதியிடம் கூறத் தொடங்கினார். அதாவது இந்த பிறப்பின் நோக்கம் என்பது நித்திய பிரம்மச்சாரியாக இருப்பது என்பதே ஆகும். எனவே என்னை அடைய வேண்டும் என்கின்ற உன்னுடைய விருப்பத்தை மாற்றிக்கொள்வது என்பது உனக்கு நன்மை அளிக்கக்கூடியதாகவும் உன்னுடைய இந்த எண்ணமானது என்றும் நிறைவேறாத எண்ணமாக அமைந்துவிடும் என்றும் தனது அவதார நோக்கத்தை கூறினார். லீலாவதி முறையிடுதல். ஆனால் லீலாவதி மணிகண்டன் கூறிய கூற்றுக்களில் விருப்பமில்லாமல் என்னை இவ்வுலகிற்கு அழைத்து சாப விமோசனம் அளித்த தாங்கள் இவ்விதம் என்னை புறக்கணிப்பது என்பது உசிதமானது அல்ல. நீங்கள் செய்வது நல்லதல்ல என்றும் என் மீது கருணை காட்ட வேண்டும் என்றும் மிகவும் பணிவுடன் மனமுடைந்த நிலையில் வேண்டி நின்றார். மணிகண்டன் லீலாவதியின் நிலை மற்றும் அவளின் மனமுடைந்த கூற்றுக்களிலிருந்து அவளுடைய விருப்பங்களை மாற்ற இயலாது என்பதையும் அறிந்து கொண்டார். பின்பு மணிகண்டன் ஆகிய நான் உன்னை மணக்க வேண்டுமென்றால் அதற்கு ஒரே வாய்ப்பு மட்டும் தான் உள்ளது என்று கூறினார். மணிகண்டன் கூறிய அந்த ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் தான் உள்ளது என்ற செய்தியானது லீலாவதிக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தை அளித்தது. அந்த வாய்ப்பு என்னவாக இருந்தாலும் சரி, அதை நான் நிறைவேற்றியே தீருவேன் என்று கூறி மணிகண்டனின் கூற்றுக்காக காத்து கொண்டிருந்தார். நண்பர்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.